ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா கேரளா சிக்கன் கிரேவி தாங்க செய்ய போகிறோம். இதுக்கு பார்த்திங்க அப்படின்னா எண்ணெய் நல்லா காய வச்சுட்டு கொஞ்சமாக சோம்பு, பட்டை, லவங்கம் இதை நல்லா பொரிய விட்டுக்கலாங்க. பொரிய விட்டுட்டு இஞ்சி ஒரு ஸ்பூனு, இஞ்சி பூண்டு தனித்தனியாக நம்ம அரைச்சிக்கணும். இஞ்சி ஒரு ஸ்பூனு, பூண்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம போட்டுக்கலாம். இன்றைக்கி பார்த்திங்க அப்படின்னா 1.5 கிலோ அளவில் சிக்கன் எடுத்துருக்கோங்க. பார்த்திங்கன்னா பிராய்லர் சிக்கன் தான் எடுத்திருக்கேன் இன்றைக்கி. நீங்கள் ஒன்றா ஒரே அளவே சரிசமமாக எடுத்து நீங்கள் மிக்சியில் அரைச்சி 2 ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் இஞ்சி பூண்டு விழுது போட்டுக்கலாம். நாங்கள் பார்த்திங்க அப்படின்னா தனித்தனியாக தாங்க அரைச்சிருக்கோம். இஞ்சி தனியாக, பூண்டு தனியாக அரைச்சிருக்கோம். அது இதுலேயும் ஒவ்வொரு ஸ்பூன் போட்டுக்கலாம். போட்டு நல்லா எண்ணெயிலே 2 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. மீடியம் ஃப்ளேமில் வைங்க, இல்லைன்னா அடி பிடிக்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா பெரிய வெங்காயம், ஒரு பெரிய வெங்காயம் நல்லா வதக்கிக்கலாங்க. இது பார்த்திங்கன்னா நல்லா ப்ரௌன் கலரில் வதங்கணும் அப்படின்ட்டு இல்லை, கண்ணாடி பதத்துக்கு வதக்கணும் அப்படின்னா சரியாக இருக்கும். ஒரு 3 நிமிஷத்து அளவுக்கு வதக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு நல்லா வதக்கியாச்சுங்க. கண்ணாடி பதத்துக்கு வதக்கினா சரியாக இருக்கும். இந்த டைமில் சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி, பச்சை மிளவா ஒரு 3 பச்சை மிளவா அளவுக்கு போட்டு மிக்சியில் அரைச்சிக்கலாங்க. பச்சை மிளகாயும் சின்ன வெங்காயம் போட்டு மிக்சியில் அரைச்சிட்டு இதிலே போட்டு நல்லா வதக்கிக்கலாங்க. அந்த பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். பார்த்திங்க அப்படின்னா ஒரு 5 நிமிஷம் நல்லா வதக்கிக்கோங்க. அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா 2 தக்காளி மிக்சியில் அரைச்சிட்டு வந்துக்கலாம். இது கிரேவி செய்கிறதுனால மிக்சியில் அரைச்சி போட்டோம் அப்படின்னா நல்லா திக்காக நல்லா கிடைக்குங்க. அது கூட தான் தக்காளி நல்லா அரைச்சிட்டு வந்திருக்கோம். இப்போ இது கூடயே மஞ்சள் தூள் 1/2 ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாம். வர மிளகாய் தூள் 1.5 ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாங்க. இது ஒரு நிமிஷம் மட்டும் எண்ணெயில் வதக்கிக்கோங்க. அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா மல்லித்தூள், இது பார்த்திங்கன்னா ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாம்.
இப்போ கறி பார்த்திங்க அப்படின்னா நல்லா கழுவி வச்சுருக்கோம், அதையும் இதிலே போட்டுக்கலாங்க. சிக்கன் பீஸ் பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் பெருசாக இருக்கணுங்க, மீடியம் சைஸில் இருக்கும். ரொம்ப குட்டியாக இருந்துச்சு அப்படின்னா நல்லா கறியெல்லாம் உடஞ்சி போன மாதிரி ஆயிரும். கொஞ்சம் பெருசாக இருக்கணும். இதை நல்லா அந்த எண்ணெயிலே வதக்கி விட்டுக்கலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வதக்கி விட்டாச்சு. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தேவையான அளவு கல் உப்பு போட்டுக்கலாங்க. எப்பவுமே பார்த்தீங்க அப்படின்னா கல் உப்பு போட்டோம் அப்படின்னா குழம்பு நல்லா டேஸ்ட்டாக கிடைக்கும். இப்போ நல்லா வதங்கி வந்துருச்சு. ஒரு 7 நிமிஷம் பக்கமாக வதக்கியாச்சு. இது முழுகிற அளவுக்கு மட்டும் தண்ணி ஊற்றிக்கலாங்க. தண்ணி பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப அதிக நேரம் தண்ணி ஊற்றக்கூடாது. இது முழுகிற அளவுக்கு ஊற்றினோம் அப்படின்னா சரியாக இருக்கும். நம்ம கிரேவி தான் செய்ய போகிறோம். கோழிக்கறி பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப சீக்கிரம் வெந்துடும். அதனால் தண்ணி முழுகிற அளவுக்கு வச்சுட்டு மூடி போட்டு ஒரு 15 நிமிஷம் விட்டுறலாம். லாஸ்ட்டாக பார்த்தீங்க அப்படின்னா மிளகுத்தூள் ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாங்க. இது மிளகுத்தூள் தான் ரொம்ப டேஸ்ட்டு கொடுக்கும். மிளகுத்தூள் போட்டு லாஸ்ட்டாக கொத்தமல்லி தழை போட்டுக்கலாம். நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். Thank you.